ஆறுநூறு அடி ரோடு ஃபேஸிங்கில் ஒரு கார்னர் பூமியாக ஆறு ஏக்கர் தென்னங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் ஒரு ஏக்கர் முப்பது லட்சத்துலேருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் பட்ஜெட்டில் தோப்பு ஏதாவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்தில் இன்னொரு மூணு ஏக்கரும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்கள் பட்ஜெட்டை பொறுத்து ஆறு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. எப்படி நீங்கள் எடுத்தாலும் ஃபுல்லாக ரோட் ஃபேஸ் கிடச்சிருங்க. மொத்தமாக அறுநூறு அடிக்கு மேலே ரோட் ஃபேஸ் இருக்குதுங்க. வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து அமைஞ்ச ஒரு கார்னர் தோட்டம்ங்க. இதனோட தண்ணீர் வசதி பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கிணறு போர் இருக்குங்க. இந்த தோட்டத்தினோட சரௌண்டிங் எல்லாமே தென்னை மரங்கள் சூழ்ந்த ஒரு செழிப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணீர் வசதிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே ஒரு கிணறு மட்டும்தான் இந்த ஒம்பது ஏக்கர் டோட்டலாக பாயுதுங்க. நீங்கள் ஆறு ஏக்கர் எடுத்தீங்கன்னா அதுக்கான கூட்டு பிரித்து கொடுத்துருவாங்க கிணறு. ஒம்பது ஏக்கர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறாக வந்துருங்க. இந்த தோட்டத்துக்கு போரெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. கிணத்து பாசனத்தில் வந்து மட்டும்தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி வந்து போதுமான அளவாக இருக்குதுங்க. Water Source வந்து எக்ஸஸான வாட்டர் சோர்ஸுங்க. தென்னங்கன்னோட வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வயசு இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்கள். ஃபுல்லாகவே வெரைட்டி நல்லா செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க நாட்டு மரங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்லாம் நிறையா இருக்குங்க. சரௌண்டிங்கில் ஒரு நாலஞ்சு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. வெளியூர்காரங்க இன்வெஸ்ட் பண்ணி ஃபார்ம் ஹவுஸ் வந்து நல்ல முறையில் கட்டியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஹில் வியூவோடவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி ஹில் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தா வந்து ஹில் வியூ சூப்பராக இருக்குங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஃபார்ம் ஹவுஸோடு கட்டியிருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஆப்போசிட்லேயே இது அமைஞ்சிருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்காக இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹில் வியூ கிடைக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கினாலும் இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த தோட்டம் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே தென்னை மரம் கிடையாதுங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் வரைக்கும் கொய்யா தோப்பு இடையில இருக்குங்க. கொய்யா செடிகள் நல்ல காய்ப்பில் இருக்குங்க. வருமானம் வரக்கூடிய கொய்யா செடிகள்ங்க. இதில் வந்து ஆல்ரெடி கொய்யா மூலமாக நம்மளுக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. தென்னை மரம் மூலமாக வருமானம் வர்றதுக்கு இன்னும் ஒரு மூணு வருஷம் ஆகுங்க. அது போக மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. மாடு ஆடுகள் எல்லாமே வளர்த்திட்டு இருக்காங்க.
மண்ணோட டைப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. தென்னை மரத்துக்கு ஏற்ற நல்ல செம்மண்ணுங்க. ஒரு நூறு தென்னை மரங்கள் பெரிய மரம் இருக்குதுங்க. அது வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசு இருக்குங்க. எல்லாமே காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள், வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய மரங்களுங்க. இந்த தோட்டத்துக்கு ஒரே ஒரு கிணறு தான் வருங்க. அதுவே வந்து ஃபுல்லாக தண்ணி, போதுமான தண்ணி இருக்குங்க. அதுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுங்க. அஞ்சு ஹெச்பியில் ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க தோட்டம் ஃபுல்லாக. Water Source நல்லா இருக்கக்கூடிய கிணறுங்க. தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஏதாவது தென்னந்தோப்பு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகக்கூடிய பூமிங்க. பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Dindugal மாவட்டம் Kanakkampatti ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. Kanakkampatti சர்க்குரு ஜீவ சமாதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் குறைவான பட்ஜெட்டில் ஒரு நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பூமி பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. முப்பத்தி அஞ்சு லட்சம் ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பாக நெகோசியேட் பண்ணி குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிக்குங்க. விலையும் வந்து குறைவான விலையில் இருக்குதுங்க. கார்னர் சைட்டாகவும் நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆறுநூறு அடி வந்துடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்ககிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். மார்க்கெட் ப்ரைஸுக்கு நாங்கள் சேல் பண்ணி தர்றோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.